வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை. ரொம்ப மங்களகரமாக எல்லாரும் வந்து காலை நேரத்தில் பூஜையெல்லாம் நிறைவாக முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்று வெள்ளிக்கிழமை, அதனால ரொம்ப சிறப்பான ஒரு பதிவோடு தான் வந்து நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேங்க. ஆமாங்க, நம்ம சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதம், காமாட்சி அம்மன் நிகழ்த்திய அற்புதம், வேல்வேல் மந்திரம் நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு லிஸ்டோடவே வந்திருக்கிறேன். அதனால பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்து உங்களுக்கு தெரிவிச்சே ஆகணுங்க. நேற்றுக்கு வந்து நான் வசந்தா அம்பலவாணன் அம்மா வந்து ஒரு சிவன் புத்தகம் வந்து ஒரு வெளியீடு பண்ணியிருந்தாங்க. அந்த புத்தகத்தை பற்றி நான் வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். எல்லாருமே வந்து திருவாசகம் வேணும் திருவாசகம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அது கேட்கவே உண்மையாக காதுக்கு ரொம்ப இனிமையாகவே இருந்தது. ஆனால் அது திருவாசகம் புத்தகம் இல்லை, அம்மா வெளியிட்டது. அதாவது நால்வரால் பாடல் பெறப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலய திருத்தலங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிவாலய போற்றி துதிகளை தான் அம்மா வந்து ஒரு புத்தகமா வெளியிட்டிருந்தாங்க. அந்த புத்தகத்தை பத்தி தான் வந்து நம்ம நேற்றுக்கு பேசியிருந்தோம். ஆனா எல்லாருக்குமே வந்து அது திருவாசகம் என்ற அளவுக்கு புரிஞ்சு திருவாசகம் எப்படி எழுதணும்லாம் சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டீங்க. அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. கண்டிப்பா திருவாசகம் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பத்தி ஒரு முன்னோட்டம் வந்து நம்ம ஒன்று பார்த்துடலாம். இந்த புத்தகத்துல என்ன சிறப்பு அப்படின்றத வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பா கொடுக்குறேன், அதை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்துடைய முக்கியத்துவம் என்ன, சிறப்புகள் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிடும்.
நால்வராலும் பாடல் பெறப்பட்ட இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலய போற்றி துதிகள்ங்க. அதாவது இங்கே ஆரம்பம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விநாயகர் துதியில் ஆரம்பித்து முருகன் துதி, திருவாசகத்திலேருந்து ஒரு பாடல், அபிராமி அந்தாதியிலேருந்து ஒரு பாடல்னு போட்டு ரொம்ப அற்புதமாக அம்மா புத்தகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட இந்த புத்தகம் வடிவமைக்க என்ன காரணம், அவங்க மனசுக்குள்ளே தோன்றிய ஒரு விஷயம் என்ன அப்படின்றத ஒரு முன்னுரையாக கொடுத்துருக்காங்க. உண்மையாக அது ரொம்ப அருமையாக இருந்தது. அதோடவே வந்து சிவனுடைய அற்புதமான தியான ஸ்லோகம், அதாவது சிவ சிவ என்றிட புண்ணியம் சேரும் அப்படின்னு இந்த பாடல் ஒன்று வரும் பார்த்தீங்களா, ரொம்ப அருமையான பாடலுங்க. அந்த பாடல் ரொம்ப தெள்ள தெளிவாக படிக்கிறதுக்கு கண்ணுக்கும் நம்ம மனசுக்கும் இனிமையான வரிகளை கொண்டு அம்மா அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த போற்றி துதிகள் நமக்கு ஆரம்பமானது. முதல்லயே நமக்கு தில்லையிலிருந்து ஆரம்பமாகுது. தில்லைப்பதி வாழும் திருமூலநாதனே போற்றி, அல்லல் களைந்தெறியும் நமசிவாயமே போற்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு சிவாலயத்துடைய பெயரும் சொல்லி சிவபெருமானுடைய பெயரும் சொல்லி அந்த போற்றி துதிகள் நமக்கு வருது. குறைந்தது ஒரு மணி நேரத்தில் நம்ம இரநூத்தி எழுபத்தி நாலு தலத்திற்கும் போயிட்டு வர முடியும் அப்படின்னா இந்த போற்றி துதிகளை படித்தா கட்டாயமாக போயிட்டு வர முடியும். தில்லையில் ஆரம்பித்து கைலாயத்தில் அழகாக போற்றியை வந்து முடிக்கிறாங்க. இந்த பாடல் வந்து நம்ம படிக்கக்கூடிய நாட்கள்னு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, ரொம்ப அரிதான அற்புதமான திங்கட்கிழமை சோமவார விரதத்தன்று இந்த மாதிரி நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த போற்றி துதிகளை படித்து சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் சகல விதமான நன்மையும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். ஒரு மணி நேரத்தில் நம்ம வீட்டில் இருந்தபடியே நமக்கு இத்தனை தலத்திற்கும் சென்று வந்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அம்மை அப்பன் இருவருமே மனம் குளிர்ந்து நமக்கு ஆசைகளை வழங்குவாங்க.
இப்போ உங்களுக்கு நல்ல தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருவாசகம் என்பது வேற, சிவாலய இது போற்றிகள் என்பது வேற அப்படின்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்குறவங்க சிவபெருமானுடைய போற்றி துதிகள் புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டீங்களாலே போதுமானது. திருவாசகம் எப்படி எழுதணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்களே, இதுதான் திருவாசகம். இந்த திருவாசகத்துல மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாடல் தலைப்புகளை கொண்டு இருக்குங்க. இந்த ஐம்பத்தி ஓரு பாடல் தலைப்புகளையுமே நீங்க அழகா போட்டு எழுதணும். இந்த புத்தகம் முழுவதுமே நீங்க எழுதணும். இதை தான் இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் எழுதுனது இதுதான். அதாவது இந்த புத்தகம் முழுவதுமே நம்ம வந்து எழுதணும். குறைந்தது ஒரு மாசம் ஆகும். நான் அதிகமா சொல்றேன், ஒரு சிலர்லாம் இருபது நாள்லயே கூட எழுதிட்டாங்க. இதை எழுதுவதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? ஏன்னா பலன் தெரிஞ்சாதான் நம்ம எந்த ஒண்ணுமே செய்யறோம் இல்லையா? திருவாசகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அமுத கடல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அமுத கடல்ல நமக்கும் வந்து கால் நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா நீங்க திருவாசகத்தை படித்தால் கிடைக்கும், எழுதுனா அதை விட டபுள் மடங்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எல்லாருமே கட்டாயமா வந்து நீங்க எழுதுறது ரொம்ப ரொம்ப பாக்கியமானது. சொன்னீங்க திருவாசகம் வந்து எழுதி கொண்டு போய் ஏதாவது கோவில்ல வைக்கணுமா அப்படியெல்லாம் கேட்டீங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம். உங்க வீட்லயே அழகா ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. சிவபெருமான மனசார நினைச்சுக்கிட்டே நீங்க திருவாசகம் எழுதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் கூட வைங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கூட நீங்க வந்து ஈசனை மனதார நினைச்சு திருவாசகத்தை முழுமையா எழுதி பாருங்க. அதன் பிறகு உங்களில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், உங்களுடைய ஆன்மாக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உணர்வீங்க. ஏன்னா ஈசனுடைய பாதத்தை போய் தொட்டுட்டு வந்த உணர்வு கட்டாயமா உங்களுக்கு வந்து திருவாசகம் எழுதுனா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரி உங்ககிட்ட திருவாசகம் புத்தகம் இருக்கு அப்படின்னா தாராளமா இன்னையிலிருந்தே நீங்க எழுத ஆரம்பிக்கலாம். சரிங்களா? யார்கிட்டையும் எங்கேயும் கொண்டு போய் கொடுக்க வேணாம். நீங்க எழுதுறது ஈசனுக்கு தெரியும் போது உங்க வீட்டு பூஜை அறையிலேயே அமர்ந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தினம் காலை மாலை அப்படின்னு வந்து திருவாசகம் எழுதுங்க. திருவாசகத்தை எழுத எழுத உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகும். நிச்சயமா உங்களுக்கான ஒரு ஒரு அற்புதமான ஒரு வழியையும் ஈசன் வந்து உங்களுக்கு காமிப்பாருங்க. திருவாசகம் என்பது அப்படிதான் எழுதுனுங்க. இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ப பக்கங்கள் இருக்கு. இது அப்படியே நீங்க வந்து ஒரு நோட்ல காப்பி பண்ற மாதிரி தான். அதாவது இதுல இதுல என்ன இருக்கோ அதை பார்த்து நீங்க எழுத போறீங்க. பார்க்காமலாம் எழுத போறது கிடையாது, பார்த்து தான் நீங்க எழுத போறீங்க. சரிங்களா? இப்படிதான் திருவாசகம் என்பது எழுதணும். சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த திருவாசகம் நமக்கு எழுதிய பலன், படித்த பலன் வந்து நமக்கு இந்த சிவாலய போற்றி துதிகளை படிச்சாலே நமக்கு கிடைக்கும்ன்றதுனாலதான் நேற்றைய வீடியோ பதிவுல அநேகமான மக்களுக்கு திருவாசகம் திருவாசகம் அப்படின்னு வந்து ஈசனால் உங்க மனசுல வந்து பதிய வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். திருவாசகத்திற்கு நிகராக தான் இந்த கைலை மலை போற்றிகள்ங்க. நிச்சயமா நீ எல்லாருமே வாங்கி படிங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா?
சரிங்க, இப்போ எல்லாரும் திருப்புகழ் படிச்சுட்டு இருக்கீங்களா? எல்லார் கைக்குமே இப்போ திருப்புகழ் புத்தகம் கையில வந்து சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். வராதவங்களுக்கு, அதாவது இன்னும் திருப்புகழ் புத்தகம் வராதவங்களுக்கு நான் தினமும் ஷார்ட் வீடியோ பதிவு கொடுக்குறேன். அதை பார்த்து தினமும் வந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம், படிக்க ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு நாள் ஆரம்பிச்சு இன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் ஒன்பது திருப்புகழ் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஒரு சகோதரி வந்து நான் தினமும் திருப்புகழ் கொடுக்குறேன் இல்லையா, அந்த திருப்புகழை நம்பர் போட்டு அவங்க எழுத ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. முதல் நாள் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒன்பதாவது நாள் ஒன்பது திருப்புகழ் அழகாக எழுதியிருக்காங்க. இப்படி கூட நீங்கள் வந்து உங்கள் கைப்பட எழுதி உங்க நீங்கள் அழகாக வைத்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இதுவுமே கூட மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஏதோ ஒரு முறை பாராயணம் செய்தோம் அப்படின்னு இல்லாமல் குறைஞ்சது ஒரு மூணு இல்லை ஆறு முறையாவது அந்த திருப்புகழை படித்தீங்க அப்படின்னா நல்ல மனப்பாடமாக ஆயிடுங்க. முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் உண்மையாகவே எனக்கு கடினமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் படிச்சதில்லை, புதுசாக தான் படிக்க போகிறேன். சாயப்பா நான் நல்லா படிக்கணும், முருகர் வந்து என்னை திட்டாமல் இருக்கணும். ஏன்னா நான் படிக்கிறத பார்த்து நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து படிக்க போகிறாங்க. அப்போ கட்டாயமாக பிழையின்றி நான் படிக்கணுமே, கொஞ்சம் பயமாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையாக சொல்ல போனேன்னா ஒரு ரெண்டு திருப்புகழ் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கடினமாக இருந்த மாதிரி இருந்து. அதுக்கப்புறம் நம்மளே வந்து அந்த நீச்சல் தெரியாத ஒரு குளத்துல விட்டாலும் நமக்கு வந்து நீ தத்தி தத்தி ஒரு நீச்சல் கற்றுக்கோல, அந்த மாதிரி வந்து இப்போ நீச்சல் அடிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எப்போ தினமும் வந்து பத்து மணி ஆகும், எப்போ நம்ம வந்து திருப்புகழ் ஷார்ட் வீடியோ பதிவு கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளே வந்துருச்சு. அந்த அளவுக்கு அமிர்தமாக இருக்குது இந்த திருப்புகழை. எல்லாரும் பாராயணம் செய்யணும். கட்டாயமாக என்ன பண்ணணும், வீடியோவுக்கு லைக் பண்ணி, அதாவது ஷார்ட் வீடியோ பதிவுக்கு லைக் பண்ணி திருப்புகழ்னு கமெண்ட் பண்ணுங்கள். போக போக லைக்கும் கம்மியாகுது, கமெண்ட்ஸும் கம்மியாகுதுங்க. நான் ஒன்று நான் பார்க்குறேனோ இல்லையோ, முருகப்பெருமான் பார்த்துட்டு இருக்காருன்றது நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க, சரியா? முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட் வீடியோ பதிவு காலையில் பார்க்க முடியலன்னா மதியானம் இரவுக்குள்ளே பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் அதில் போட்டுருங்க, உங்களுடைய லைக்கையும் அதில் கொடுத்துருங்க. ரொம்ப நேரமாக அம்மன் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. அம்மன் நிகழ்த்தி அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க லக்ஷ்மி சகோதரி தான் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களா வந்து வீட்டுக்கு மேலே வந்து ஷீட் போடணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு காரணங்களால வந்து அது தள்ளி தள்ளி போகுது, சரியா கூடியே வர மாட்டேங்குது. பணம் இருந்தா ஆள் வரமாட்டேன்றாங்க, ஆள் வந்தா நமக்கு தேவையான பொருள் வாங்க முடிய மாட்டேங்குது. இப்படியே வந்து நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. வீட்டுக்கு மேலே கூரை மாதிரி இந்த ஷீட் போடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலங்களாக ஆயிடுச்சுங்க. அதே சமயம் சகோதரி வந்து வேல்மாறல் பூஜை செய்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நடப்பயணமா முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. நிறைய அற்புதங்கள் இவங்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து நடந்திருக்கு. நான் வந்து அற்புதங்கள் பதிவுல கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா அப்பெல்லாம் நடக்காம இருந்த ஒரு விஷயம் கிட்ட கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியிருந்தேன், வேல்வேல் வெற்றிவேல் மந்திரம் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை சொல்லுங்க, பல அற்புதங்கள் நிகழுது அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். சகோதரி அழகா பிடிச்சிட்டாங்க. இனிமே கட்டாயமா ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்லியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். இதுல கூட ஒரு சிலருக்கு டவுட் இருக்கு, என்னன்னா சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேலுன்னு நான் சொல்றேன். ஆனா முழுமையான அந்த மந்திரம்னு பார்த்தா சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல் அப்படின்றத முழுமையான மந்திரம். ஆனா நான் வந்து பொது இடத்துல இருந்து உங்க எல்லாருக்காகவுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோன்றதுனால நம்மை காக்கும் வேல் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த மந்திரத்தை பொதுவா நீங்க படிக்கிறீங்கன்னு வைங்களேன், வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல் படிக்கும்போது நமக்குள்ள ஒரு தானா ஒரு தெம்பு பிறக்குது இல்லையா? அதனாலதான் முடிஞ்ச வரை அவங்க அவங்களுக்கு வந்து வேல் சுற்றி வரா மாதிரி படிச்சுக்கிறது ரொம்ப கூடுதல் பலனை தரும். அதனாலதான் மந்திரத்தை வந்து அந்த மாதிரி நாங்க வடிவமைச்சிருந்தோம். சரிங்களா? சரி, இப்போ சகோதரி வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை பத்தி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது மகாபெரிவா அருளிய காமாட்சி அம்மனை நினைச்சு நம்ம பதினாறு வாரங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வர்றோம். ஒரு வாரம் ஒரு விளக்கு, இரண்டாவது வாரம் இரண்டு விளக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தேன். கிட்டத்தட்ட இன்று பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது வாரம். ஆமா, நான் முதல்ல ஆரம்பிச்சிருது இன்னைக்கு இன்று பனிரெண்டாவது வாரம். அழகா அற்புதமான முறையில வந்து நிறைய பேர் செய்துட்டு இருக்காங்க. அதன் வரிசை சகோதரிக்கும் வந்து ரொம்ப நாளா காஞ்சி காமாட்சி அம்மனுடைய படம் வாங்கி வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை நம்ம நினைச்சாதான் அது நடக்க மாட்டேங்குதே, படம் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நாள் அவங்களுடைய தம்பி வந்து வயலூர் முருகனுக்கு வந்து பால் குடம் எடுக்கிறாரு. நான் பால் குடம் எடுக்கிறக்கா நீ வா அப்படின்னு வந்து தம்பி கூப்பிட்டுருக்காங்க. அதனால இவங்க சகோதரி என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது தம்பி அங்க பால் குடம் எடுக்கிறத பார்க்க போகணும்னு போறாங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு சில பூஜை பொருட்கள்லாம் வாங்கணும்னு ஒரு கடைக்கு போறாங்க. அங்க போனதும் கடவுள்ல காலடி வச்ச உடனே அம்மனுடைய படம் தான் இவங்க கண்ணுக்கு தெரியுதான். அதை பார்த்ததும் இவங்க ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களே, அதனால அம்மாவுடைய முகம் நேருக்கு நேரா இருந்தது. என்ன என்னை பார்த்துட்டு சும்மா போற, வாங்க மாட்டியா அப்படின்னு வந்து அம்மா கேட்ட மாதிரி இருந்ததுன்னு முதல்ல போய் அம்மனுடைய போட்டோவை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. பஸ் வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பால் குடம் எடுக்காங்க, நேரம் ஆயிடுச்சு, தம்பி எடுத்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு என்ன பண்றதே உங்களுக்கு புரியல. முருகா என்ன முருகா சோதனை, எப்படியாவது என் தம்பி பால் குடம் எடுக்கிறத வந்து பார்க்கணும், உன் கோயிலுக்கு வரணும்னு நினைச்சேனே, ஒரு மணி நேரமா இங்கேயே நிக்கிறனே அப்படின்னு வந்து நினைச்சிட்டே இருக்காங்க. சொல்லி வாயை மூடலங்க, யாம் இருக்க பயமே அப்படின்னு வந்து ஒரு வேன் ஒன்று கிராஸ் ஆகுது, அது போன அடுத்த சைடு பஸ் வந்து நிற்குதான். அழகா இவங்க அங்கே போய் நிற்கவும் பால் குடம் எடுத்துட்டு வந்து தம்பி நிற்கவும் கரெக்டாக இருந்திருக்கு. அற்புதமான தரிசனம். இவங்க அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அம்மன் பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மன் பூஜை செய்யணும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்களா வந்து தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தினமும் வேல்வேல் வெற்றிவேல் மந்திரமும் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மந்திரம் சொல்லவும் அம்மனுடைய பூஜை செய்யவும் நீண்ட நாட்களா தடைப்பட்டுக்கிட்டு இருந்த இவங்க ஒரு ஷீட் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை போடுறதுக்கு ஒருத்தர் வந்து வராரு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, தொடர்ந்து வருடா வருடம் பழனிக்கு பாத யாத்திரை போறவர் அவரு. அவர் வந்து நிக்கிறாரு. ரொம்ப நாளா உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்க இவ்வளவு நாள் வராம இப்போ வரீங்களேன்னு இவங்க சத்தம் போடலான்னு போனா அங்க முருகர் படம் போட்ட வண்டியில தான் வந்து இறங்குறாராம். இதுக்கப்புறம் முருகனே ஆளை கூப்பிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. சரிண்ணா நல்லபடியா எங்க ஷீட்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுங்கன்னு அவர்கிட்ட பேசி விட்டுட்டு அவங்க அந்த வேலையும் வந்து ரொம்ப சூப்பரா வந்து நடந்து முடிஞ்சிச்சாம்.
அப்பதான் சகோதரி சொல்றாங்க, நான் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களா வந்து இந்த ஷீட் போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா இவ்வளவு நாள் போட முடியல. நான் அந்த மந்திரத்தை கையில எடுத்த உடனே அம்மா வந்தாங்க. அம்மாவோடைய பூஜையும் செய்துட்டே இருக்கிற நேரத்துல முருகனே ஆள் அனுப்பிச்ச மாதிரி ஆள் வந்தாங்க. நல்லபடியா நாங்க ஷீட்டும் வந்து போட்டு முடிச்சிட்டோம்க்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மந்திரம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அதோட காமாட்சி அம்மன் பூஜையை பத்தி சொல்லவே வேணாங்க்கா. மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை வந்து எங்க வீட்டுல நடத்தியிருக்கு அப்படின்னாங்க. காமாட்சி அம்மன் பூஜையை பத்தி நான் சொல்லணும்னா உண்மையா ஒரு எபிசோட்ல ரெண்டு எபிசோடுக்கு மேல போகும் போல. இது வரைக்கும் செய்தவங்களுடைய அற்புதங்கள் தினமும் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, பல அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு இந்த காமாட்சி அம்மன் விரத முறை பூஜை. இது வரைக்கும் நீங்க செய்யலைன்னா கட்டாயமா எடுத்து செய்யுங்க. இது வரைக்கும் செய்தவங்களை போய் கேட்டு பாருங்க. முக்கியமா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு பூஜையா இந்த காமாட்சி அம்மன் விரத முறை பூஜை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து கை கொடுத்துருக்கு. எல்லாருமே என்கிட்ட இதை தான் சொன்னாங்க. நீண்ட நாட்களா அடகு வச்சிருந்த நகையை நாங்கள் வந்து மீட்டு கொண்டு வந்துட்டோம், லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம், லோன் வந்து எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாங்க. தொலைஞ்சு போன ஒரு பொருள் வந்து கிடைச்சிது அப்படின்னாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால இது வரைக்கும் காமாட்சி அம்மன் பூஜை வந்து நீங்க செய்யாம இருக்கீங்கன்னா கட்டாயமா இன்றே இந்த வெள்ளிக்கிழமையே வந்து நீங்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப எளிமையான முறையில் அம்மனை வந்து வழிபாட்டு செய்து பாருங்க. பல அதீத நற்பலன்கள் உங்களை தேடி வருவதை நீங்க கண் கூட பார்க்க தான் போறீங்க. சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு. இந்த எபிசோட் நான் இதோட முடிக்கிறேன். நாளைக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதம் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். பல பேருடைய மனக்குழப்பத்திற்கு பதில் சொல்லும் வகையில அந்த பதிவானது அமையும். நாளைக்கு பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.